Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த முறுக்குக்கு முறுக்கு மாவுலாம் எதுவுமே தேவை கிடையாது. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். அதே சமயம் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு வேக வைக்கணும். அதுக்கு ஒரு குக்கரில் ஆஃப் கிளாஸ் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட அளவு 50 கிராம் இருக்கும். ஆஃப் கிளாஸ் பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது 2லேருந்து 3 முறை போல் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம இன்றைக்கி உளுந்தம்பருப்பும் பாசி பருப்பும் சேர்த்து ஒரு கிளாஸ் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கோம். அதாவது 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். அதுக்கு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துற வேணாம், 2 கிளாஸ் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். இப்போ இது மூடி போட்டு மூடி 5 விசில் விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ 5 விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம தண்ணியோட அளவு கரெக்டாக வைக்கும் போது தான் இந்த மாதிரி நல்லா வெந்து வரும். தண்ணி கம்மியாக இருந்ததுன்னா அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது, அதனால கரெக்டாக வச்சுக்கோங்க. பாருங்க, பருப்பு நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இப்போ இது சூடு நல்லா முழுமையாக குறைஞ்சதும் இது மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கணும். நான் தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் அரைச்சிருக்கேன். தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம மாவு சலிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பிளேட்டில் சல்லடை எடுத்து வச்சுருக்கேன். அதில் 3 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பில் மாவு அளந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வீட்டில் இருக்க எந்த பாத்திரத்தில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம்.
நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச அரிசி மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கடையில் வாங்கின அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை சலிச்சிக்கலாம்.
ஏன்னா அதில் சரியாக எதுனா அரைப்படாமல் இருந்ததுன்னா நம்ம முறுக்கு பிழியும் போது சரியாக வராது. அதனால நம்ம சலிச்சுட்டு சேர்க்கறது தான் நல்லது.
பாருங்கள், சலிச்சாச்சு. பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்னதாக நொய் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாது, அதனால தான் நம்ம சலிக்கிறோம். இப்போ சலிச்ச மாவை வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுருக்கேன். இப்போ அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்க்கும் போது இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
முறுக்குக்கு ரொம்பவே முக்கியமான பொருள் இந்த ஓமம் தான். ஓமம் சேர்க்கும் போது முறுக்கோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும்.
இப்போ இந்த முறுக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
3 கப் மாவுக்கு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு கரெக்டான அளவாக இருக்கும். உப்பு ஒரு சில பேர் வந்து கூட குறைய சாப்பிடுவீங்க, அதனால உங்களுக்கு தகுந்தா போல் உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூடவே அரை குழிக்கரண்டி அளவுக்கு நல்லா சூடாக இருக்கிற எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இந்த மாதிரி நம்ம சூடாக இருக்கிற எண்ணெயை சேர்க்கும் போது முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் இன்னைக்கு சூடாக இருக்கிற எண்ணெயை சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம்.
பட்டர் சேர்க்கறதா இருந்தால் ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கும் போது சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி இப்போவே சேர்த்துடக்கூடாது, நம்ம பேஸ்ட்டை சேர்த்துருக்கோம். அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி சேர்க்கணும்.
பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை மொத்தமாக சேர்த்துறாதீங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்க, இதுதான் முறுக்கு மாவோட கரெக்டான பக்குவம். ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கல் போலவும் இருக்கக்கூடாது. மாவை ரொம்ப கல் போல இருந்ததுன்னா நம்ம முறுக்கு பிழியறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப இலக்கமாக இருந்தால் நிறைய எண்ணெய் குடிக்கும். அதனால மாவை கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு முறுக்கு மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நம்ம இன்னைக்கு தேன்குழல் முறுக்கு தான் செய்ய போகிறோம். அதனால் முறுக்கு பிழியறதுல தேன்குழல் அச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உள்ளே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டையை முறுக்கச்சில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம முறுக்கு பிழிஞ்சிடலாம். இப்போ முறுக்கு பிழியறதுக்கு இந்த மாதிரி ஒரு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அதோட எட்ஜஸை க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம எண்ணெயில் போடும்போது அது பிரிஞ்சு வராமல் இருக்கும். நான் இன்றைக்கி இந்த மாதிரி கரண்டியில் முறுக்கு பிழியிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சின்னதாக எதனா பிளேட் இருந்ததுனாலும் அது பேக் சைடில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக எண்ணெயிலே கூட முறுக்கு பிழிஞ்சிக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் முறுக்கு ட்ரை பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி கரண்டி இல்லைன்னா தட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக எண்ணெயில் சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம டேரெக்டாக எண்ணெயில் பிழியும் போது கையில் எண்ணெய் படுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முறுக்கு பொரிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முறுக்கை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெயில் முறுக்கை சேர்க்கும் போது இந்த மாதிரி பொறுமையாக தான் சேர்க்கணும். கரண்டியை எண்ணெய் கிட்ட கொண்டு வந்து இந்த மாதிரி நம்ம திருப்பும் போது அது அழகாக கீழே விழுந்துடும். கேஸ் ஹை ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே லோ ஃப்ளேம்லேயே வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மீடியம் ஃப்ளேம் இல்லைனா லோ ஃப்ளேமில் வைக்கும் போது நிறைய எண்ணெய் குடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். பாருங்கள், இப்போ முறுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம முறுக்கு போடும்போது நிறைய பபிள்ஸ் இருந்துச்சு. இந்த பபிள்ஸ்லாம் அடங்கிடுச்சுனாலே முறுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்ட்டு அர்த்தம். இப்போ இதே மாதிரி மீதி இருக்க முறுக்கையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த முறுக்கில் உளுந்தம்பருப்பும் பாசிப்பருப்பும் வேக வச்சுட்டு சேர்த்துருக்கோம். இது முறுக்குக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும்.
நம்ம எப்பவுமே முறுக்கு செய்யணும்னா அதுக்கு முறுக்கு மாவு அரைச்சி அதுக்கப்புறமா தான் நம்ம முறுக்கு செய்வோம். ஆனால் இந்த மாதிரியும் இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம். அரிசி மாவு மட்டும் இருந்தாலே போதும், இந்த முறுக்கை இன்ஸ்டண்ட்டாக நம்ம செஞ்சிடலாம். நம்ம சேனல் ஆல்ரெடி 2 வகையான இன்ஸ்டன்ட் முறுக்கு ரெசிபி வீடியோஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி முறுக்கு மாவு எப்படி அரைக்கணும், அந்த முறுக்கு மாவு வச்சு முறுக்கு எப்படி செய்யணுன்ற வீடியோவும் போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த முறுக்கு ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் இதே மொறுமொறுப்போடு அப்படியே இருக்கும். இது நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த முறுக்கை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.